அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி ஏழு, வினைத்திட்பம். குறள் எண் ஆறுநூற்று அறுபத்தி இரண்டு. ஊறு ஒரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டில் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள். ஊறு ஒரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டில் ஆறு என்பர் ஆய்ந்தவர் கோள். பழுது உண்டாகும் செயல்களைச் செய்யாமையும் பழுதுபட்டால் மனம் தளராமையும் தொழில் செய்வாரின் நெறிகள் என ஆராய்ந்தவர்கள் கூறுவர். பழுது உண்டாகும் செயல்களைச் செய்யாமையும் பழுதுபட்டால் மனம் தளராமையும் தொழில் செய்வாரின் நெறிகள் என ஆராய்ந்தவர்கள் கூறுவர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.